இந்த வாழைத்தோப்பு நிலம் அது ஒட்டி இருக்கிற வயக்காடு நம்ம அப்பாவுக்கு அப்பா வாங்கினது இந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் நம்ம அப்பா வாங்கினது இந்த பக்கம் இருக்கிற எல்லாத்தையும் சுத்தி வளர்ச்சி நான் வாங்கலான்னு பாக்கிறேன் சாமிக்கன் ஏண்டா ஒரு மாதிரியா இருக்கிற ஒண்ணு சும்மா சொல்றா என்கிட்ட என்ன தயக்கம் அந்த கழுதையோட சண்டை எந்த கழுதை நீ கட்டி வச்சிய அந்த கழுதை பாஞ்சாலியோட வாங்க அது ரொம்ப நல்ல பொண்ணா ஏன் அதோட சண்டைக்கு போனேன் போனேன் அதான் வருது எனக்கு வேலையே இல்லையா நிறைய சம்பாரிச்சு குடுக்கலையா அதனால முதல்ல சிதன் பேசிச்சு அப்புறம் கஞ்சி ஊத்த மாட்டேச்சு இப்போ இப்போ நான் வீட்டுக்குள்ளேயே படுக்கூடாதான் பாய சூச்சு சின்ன இல்ல எரிஞ்சிருச்சு இந்த பொம்பளைங்களே அப்படி தாண்டா பணம் பண்ணன்னு பரப்பாங்க அதுவும் தெரிஞ்சிருக்கலாம் எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சேன் இப்ப நான் கடந்து அவஸ்தப்படுறேன் அதுக்கு நான் வழி பண்றேன் காலையில கஞ்சி சாப்பிட்டியா சாப்பிட்டியாத்தா இந்த பையனுக்கு நாலு இட்லி வச்சுக்கணும் சீக்கிரம் வயசு இட்லி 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 காணுமே இட்லியா காணமா பாக்குறேன் இது இருக்கு நல்ல வேலை இட்லியா காணும்னு சொன்னதும் எனக்கு திக்கினுச்சு போடு என்னது நாள்தான் நாள்தாடா கூட ரெண்டு பே கூடாது நீங்க வாயா வந்துட்டாச்சே ஏன் அசாச்சு கூப்பிட்ட நீ திராட்சை சினிமாக்கு போனியே கதையை சொல்லு

என்னை தவிக்கு விட்டு என் புருஷன் சிங்கப்பூரில் சீனாக்காரியோட குடும்பம் பண்து அதுக்கு என் நினைப்பு எப்படியா வரும் என்ன நினைக்காத அதுக்காக நான் எத்தனை கட்ட காத்திட்டு இருப்பேன் என்ன கதத்தி

நீ எதுக்கு அத்தாச்சு நடக்கணும் நான் சைக்கிள் உட்கார வச்சு கூட்டிட்டு போறேன் குழந்தைங்க இருக்கு என் மேல அவ்வளவு கஷ்டமா இருக்காதா பின்ன நம்மளுக்கு வேற யாரு இருக்கா எங்களுக்கு நீ உனக்கு நாங்க வாண்டர்த்தக்காவோட ஜோக்க சேர்ந்துட்டாண்டா ஆமா

என்ன வயசாச்சு இருபத்து நாள் ஆகுது புள்ளைங்க இருக்கா பிள்ளை இல்லைங்க புருஷன் என்ன பண்றான் அது சிங்கப்பூர்ல அடிக்குதுங்க ஆஹ் போய் எவ்வளவு நாளாச்சு ஆச்சு அது அடிச்சுங்க புதுசா எட்டு வருஷம் ஓ எட்டு வருஷம் ஆச்சா ஐ சே இப்பதான் காரணம் புரியுது அந்த அறப்புள்ள போய் உட்காரு அண்ணே உம் எனக்கு ஒரு போர்ஸை தெரியாது ஏன்னா சின்ன உடைச்சு ஒரு போஸ்டன் வேலை மூணு ரூபாய் ஆகுது எங்க இருந்துரு விலைக்கு போயிட்ட எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்க தா ரொம்ப அவசரமா குப்த வெளியில ஏகப்பட்ட விளையாடிட்ட எவ்வளவு முக்கியமான வேலை சார் வழி துடியா துடிக்கிறான் இருந்தா வரி இருக்க தாயா செய்யும் இன்னைக்கு சமயம் சரியில்லை நாளைக்கு வா எல்லாருக்கும் வா நாளைக்கு மதிய சாப்பாடு உனக்கு இங்க நான் உனக்காக காத்துக்கிட்டே இருப்பேன் வந்துடாம அப்படியே இந்த மருந்து வாங்கி சாப்பிடு சவுந்தரம் இன்னைக்கு சமயம் சரியில்லை நாளைக்கு வா எல்லாருக்கும் கிடைச்சல வா நாளைக்கு மதிய சாப்பாடும் உனக்கு இங்க நான் வரா இருப்பேன் வந்துடும் வா அப்படியே அதுக்கு என்ன தங்கை பாஞ்சாலிக்கு அண்ணன் சிங்காரம் அநேக ஆசீர்வாதம் செய்து எழுதி கொண்டது இப்பவும் நானும் உன் அத்தாட்சியும் பெருமாளும் சுகசேமம் இது போல் தானும் மாப்பிள்ளையும் இருக்கும் சுகசேமங்களை அரிய ஆவல் உள்ளவனாக இருக்கிறேன் இப்பவும் வருகிற சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி நமது ஊரில் ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு புஷ்ப விழா நடைபெற இருப்பதால் தானும் மாப்பிள்ளையும் தவறாமல் வந்து சேர வேண்டியது வேணும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை கேர்ணிப்பட்டி முத்துமாரியம்மன் திருவிழா எட்டு கண்ணு விட்ட இருக்குமே இன்னைக்கு என்ன தேவை வெள்ளியோட வெள்ளி எட்டு சனி ஒன்பது ஞாயிற பத்து திங்க பதினொன்னு செவ்வாய் பன்னெண்டு புதன் பதிமூணு நாளைக்கு காலைல புறப்பட வேண்டியதா திருவிழா கடையில் எனக்கு என்னக்கா வாங்கிட்டு வருவீங்க

குங்குமத்துக்கு காசு எடுத்துட்டு வரேன் என்ன அத்தா நான் போட்டு வாங்கிட மாட்டேன்னா நல்லா வாங்கிட்டு வருவீங்க ஆனாலும் நான் தரது தானே முறை தங்கமான திருவிழாவுக்கு ராக்கு வருவா அவங்க குழந்தை பிறந்திருக்கும் அதை கேட்கணும் இந்த பெருமா பையலுக்கு பொறி வாங்கிட்டு போனோம் இல்லைன்னா அவாரிப்பா அண்ணா உங்க கடுதா இருக்காக இந்த நெக்கல மாற நம்ம அப்படி என்ன சந்திரத்துக்கா காரியாவட்டுக்கு போற ஆமா ஏன் எல்லாரும் காரியாவட்டுக்கு தான் போற ஆமா என்ன இந்த நேரத்துல கடம்பிக்க எல்லாம் வேற யாருப்பா எதுக்கு போற ரெண்டு நாடா எம் உண்டாடும் ஊட்ட

உனக்குதான் டாக்டர் தெரிஞ்சவராச்சு நீயும் ஆஸ்பத்திரிக்கு வந்தா தேவலாமே எல்லாம் வர எனக்கு நேரம் இருக்காது எனக்கு வேற வேலை இருக்கு